சொல்ல நண்பா. நண்பா, நாங்க குடும்பத்தோட திருத்தணி போலான்ட்டு இருக்கோம். பஸ்ஸில் போனால் குழந்தைகள கூட்டிகிட்டு போறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அதான் உன் கார் ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா போயிட்டு வந்துடுவோம். இதுல என்ன இருக்கு? வண்டி வீட்டில் தான் நிற்கிது, வந்து எடுத்துக்கிட்டு போ. கவனமா பார்த்து ஓட்டிட்டு போகணும்டா.
என்னங்க ஆச்சரியமா இருக்கு, நீங்க யாரு கேட்டாலும் எதுவும் கொடுக்க மாட்டீங்க. எச்ச கையில கூட காக்கா விரட்ட மாட்டீங்க. நீங்க திருந்துற ஆளும் இல்ல. ஆனா அவர் கார் கேட்டோன்னே எடுத்துட்டு போக சொல்லிட்டீங்க.
எல்லா விஷயமா தான், உனக்கு ஒன்றும் புரியாது, கம்முனுக்கிற. நண்பா, போகிறப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி நல்லா போச்சு. வர்ற வழியில் அரக்கோணம் தாண்டி வர்றப்போ வண்டி ஆஃப் ஆயிருச்சு. சரி, இங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு மெக்கானிக் வந்து பார்க்க சொன்னால் இன்ஜின் வேலை செய்யணும்னு சொல்கிறாங்க நண்பா. என்னடா சொல்கிற? இன்ஜின் வேலை செய்யணுமா? வண்டி நல்லா தாண்டா இருந்துச்சு. அதான் எனக்கு ஒன்றும் புரியல நண்பா. 30,000 ரூபாய்க்கு மேலே ஆகுங்கிறாங்க. டேய், வண்டி ரெடி பண்ணி எடுத்துட்டு வாடா, இல்லைன்னா என் வீட்டில் சண்டை மோயாது, என் பொண்டாட்டி சோறு போட மாட்டா.
என்னாச்சுங்க?
சரி நண்பா, என்னால் உன் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராது. நான் ஏதாவது பண்ணுறேன், நானே ரெடி பண்ணி தர்றேன். சரிடா. அந்த கார் இன்ஜின் வேலை வைக்க போகுதுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். எப்பட்றா ரெடி பண்றதுன்னு நானும் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவனா கொண்டாந்து தலையை சிக்க வச்சா இப்ப மாட்டிக்கிட்டா. இப்ப அவன் செலவுலயே வண்டியை ரெடி பண்ணிட்டேன் பாத்தியா? எப்படி என் புத்திசாலித்தனம்.
தப்புங்க, நீங்க தெரிஞ்சே இதை செஞ்சது.
ஏ போடி, எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம். ஆனா இங்க பணம் சம்பாதிக்கணும், அப்பதான் ஒரு நாய் கூட நம்மளை மதிக்கும்.
இல்லைங்க, இப்படிதான் பணம் சம்பாதிக்கணும்னு இருக்கு. அதை மீறினா நம்ம அதுக்கான பலனை அனுபவிச்சுதாங்க ஆகணும். இப்படி பட்டை போட்டு சாமி கும்பிட்டா மட்டும் கடவுள் பார்க்காதுங்க. எண்ணமும் சுத்தமா இருக்கணும். இப்படி பணத்துக்காக தப்பு மேல தப்பு பண்ணுனீங்க, அப்படியே ஒரு நாள் இழுத்துக்கிட்டு போயிரு, பாத்துக்குங்க.
ஏமா இங்க வா.
ஏங்க?
என்னன்னு தெரியல, நைட்ல இருந்து தலை சுத்துற மாதிரி இருக்கு.
ஐயோ,
போய் ஒரு செக்கப் பண்ணிட்டு வந்துருமா.
என்னாச்சுங்க?
தெரியலம்மா.
சரி வாங்க போலாம்.
டாக்டர், நீங்க சொன்ன மாதிரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாச்சு. எப்படியும் எனக்கு 70,000 ரூபாய் செலவு வச்சு விட்டீங்க போங்க. குடும்ப டாக்டர்கிட்ட.
இந்தா.
உங்க உடம்புக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு. நீங்க தைரியமா வீட்டுக்கு போகலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சும்மா தலை சுத்தல் தான் அது.
இதை சொல்றது 70,000 ரூபாய் என்கிட்ட புடுங்குனீங்களா? இந்த முதல்லயே சொல்லி நான் அப்பவே போயிருக்கணும்ல. என்ன குழப்பத்தை டாக்டர் போங்க. வாமா, நீ சொல்றதுல ஏதோ உண்மை இருக்குடா. ஏதோ ஒரு சக்தி நமக்கு மேல வேலை செய்யுதுடா.
சில பேர் சொன்னா புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் பட்டாதான் புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் பட்டும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுல நீங்க ரெண்டாவது ரகம்.